ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். திருக்கூடல் கூடலழகர் திருக்கோவில். முன்னொரு காலத்தில் இடைவிடாமல் பல மாதங்கள் மழை பொழிந்து பெரும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு மதுரை நகரமே மூழ்கி போகும் அபாயம் ஏற்பட்டது. பயந்து போன பக்தர்கள் தங்கள் உடைமைகளையும் உயிரையும் காப்பாற்றுமாறு திருமாலிடம் மனமுருகி பிரார்த்தனை செய்தனர். பக்தர்களை காப்பாற்ற எண்ணம் கொண்ட பகவான் நான்கு திசையிலும் மேகங்களை ஏவினார். அவைகள் மதுரைக்கு மேலே விதானம் அமைத்து கூடின. மழையை தடுத்து பயிர்களையும் உயிர்களையும் காப்பாற்றின. நான்கு திசைகளிலிருந்தும் மேகங்கள் கூடின காரணத்தினால் நான்மாடக்கூடல் என்ற பெயர் இத்தலத்துக்கு ஏற்பட்டது. திரேதா யுகத்தில் பிருது என்ற மன்னன் ஒருவன் எல்லா தலங்களுக்கும் சென்று வழிபாடு செய்துவிட்டு தனது புஷ்பக விமானத்தில் பறந்து வந்தபோது இந்த கோவிலில் உள்ள அஷ்டாங்க விமானத்தின் சக்தியால் அவனது விமானம் மேலே பறக்க முடியாமல் தரை இறங்கியது. காரணம் அறிய அவன் கோவிலுக்குள் சென்றான். திருமாலை வழிபட்டான். அவரது வடிவழகில் மயங்கி தன்னிலை மறந்தான். பக்தி மேலிட உணர்ச்சி பெருக்கில் ஆடிப்பாடி மகிழ்ந்தான். அந்த திருத்தலத்திலேயே நீண்ட காலம் தங்கி திருமாலை சேவித்து பரமபதம் அடைந்தான் என்பது ஐதீகம். நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணா.